ரெண்டு ரெண்டு வருஷம் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் செவ்வாய் தோஷத்தை பார்க்கணுமே தவிர மற்ற நாள் நீங்கள் பார்க்கவே வேண்டாம். அப்படி ஒரு விஷயம் இல்லை. நீங்கள் அப்படி ரெண்டு வருஷம் நீங்கள் கோவப்படலாம், பத்து வருஷமாக கோவப்பட போகிறீங்க. அது ஆட்டோமேட்டிக்காகவே நம்மளுடைய குணங்கள் எல்லாமே நம்மளுடைய தன்மைகள் எல்லாமே மாறும்.
ம்.
இருபது வயசில் சுக்கிரதசை வந்தால் நம்ம இனிப்பு சாப்பிடுவோம். இருபது வயசில் சுக்கிரதசை வந்தால் நல்ல பொண்ணு நல்ல பையன் கிடைப்பான் அப்படின்னு சொல்லுவோம். அறுபது வயசில் சுக்கிரதசை வந்தால் கல்யாணம் நடக்கணும்னு சொல்ல முடியும்?
இல்ல.
அறுபது வயசில் இப்போ எது பரிகாரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் கோயில் போங்க, இந்த ஜாதகத்தில் இது நடக்கும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணுறது பண்ணாத உங்கள் விருப்பம்.
ம்.
இது நடக்கவே நடக்காது, அப்போ ஏன் அதுக்கு பரிகாரம் பண்ணுறீங்க? இதுதான் எங்களுக்கு கேள்வி.
ஜாதகக்காரர்கிட்ட போனா இதை பண்ணுங்க, இதை இந்த பரிகாரம் பண்ணா சரியாயிரும் அப்படின்னு தானே சார் சொல்லுவாங்க.
இல்லை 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 அதுதான் சொல்கிறேன்ல, சரியாக இருக்கணும்ல.
ஆ. ஆ.
சூரிய தசை நடந்துச்சுன்னா கண்டிப்பாக பூசணிக்காய் சாப்பிடுங்க, அங்கே உங்களுக்கு தோஷமாக போயிடும். என்னென்னா இந்த பித்தம் தான் தோஷமாக மாறும்.
ம். ஆமா.
இப்போ ஒன்றும் இல்லை, நான் ஒரு பரிகாரம் கண்டுபிடிச்சிட்டேன், நான் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டேன், நான் வந்து ஒரு அரசாட்சி பண்ணக்கூடிய பெரிய யோகத்தை ஒரு பெரிய அளவில் ஒரு பெரிய ஒரு பரிகாரம் இருக்குது, அதை நானே தான் பண்ணுவேன், நான் ஏன் உங்களுக்கு கொடுக்கணும் அதை?
கண்டிப்பா. அனைவருக்கும் வணக்கம். அக்ஷய லக்கண பத்ததி ஜோதிட முறையை அறிமுகப்படுத்திய முனைவர் ஐயா Podhuvudaimoorthy அவங்க கிட்ட இந்த ஜோதிடத்தை பத்தின தெரிந்த தெரியாத நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்.
செவ்வாய் தோஷம் எல்லாருமே இதை தான் எங்க போனாலும் செவ்வாய் தோஷத்தை பத்தி தான் பேசுறாங்க. செவ்வாய் தோஷத்தை அக்ஷய லக்னத்துல எப்படி கண்டுபிடிக்கிறது?
நாங்கள் செவ்வாய் தோஷமே ஒன்று இருக்கான்னா இருக்குது.
ஆ.
ஆனால் இவங்க இப்போ பிறந்ததுலேருந்து வாழ்கிற கடைசி நாள் வரைக்கும் செவ்வாய் தோஷம் இருக்குது, ராகு தோஷம் இருக்குது, இதே தான் கேட்குறாங்க, இதே தான் சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுங்க.
ம்.
எப் நாங்கள் என்ன சொல்கிறோம், ஒரு இன்றைக்கி ஒரு பத்து வயசில் கொஞ்சம் வேகமாக பேசியிருக்கலாம், இல்லை இருபது வயசில் அந்த பொண்ணோ பையனோ வேகமாக பேசியிருக்கலாம், ஒரு முடிவு தப்பாக எடுத்துருக்கலாம். நாற்பது வயசில் புரிதல் வந்திருக்காதான் என்ன வந்திருக்கும்ல.
வந்திருக்கும். ஆ.
அதை தான் முப்பது வயசுக்கு மேலே ஜாதகமே பார்க்காதீங்கன்னு நம்ம சொல்கிறோம்ல. அதை விட்டு தயவு செய்து இந்த நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, மிருகசீச நட்சத்திரமோ சித்திரை நட்சத்திரமோ அவிட்ட நட்சத்திரமோ இந்த செவ்வாயோட நட்சத்திரம் வந்து உங்களுக்கு ALP நட்சத்திரமாக போனால் மட்டும்தான் நீங்கள் செவ்வாய் தோஷத்தை பார்க்கணும், இல்லைன்னு பார்க்க வேண்டியதில்லை.
ஓ சூப்பர்.
அப்போ அட்சய லக்கணத்தில் செவ்வாய் ஒன்றுலையோ ரெண்டுலையோ நாலுலையோ ஏழுலையோ எட்டுலையோ பன்னெண்டுலையோ செவ்வாய் இருந்துச்சுன்னா நீங்கள் செவ்வாய் தோஷம் பார்க்கலாமா? பார்க்கலாம். அது ஒரு பத்து வருஷத்துக்கு அந்த அமைப்பு இருக்கும்.
ம் ம்.
அந்த பத்து வருஷத்தில் இந்த நட்சத்திரம் போனால் மட்டும்தான் உங்களுக்கு ரிஷப லக்கணமோ இல்லை மிதுன லக்கணமோ இல்லை Kanni லக்கணமோ இல்லை துலா லக்கணமோ இல்லை மகர லக்கணமோ இல்லை கும்ப லக்கணம் ALP போனால் மட்டும்தான் ரெண்டு ரெண்டு வருஷம் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் செவ்வாய் தோஷத்தை பார்க்கணுமே தவிர மற்ற நாள் நீங்கள் பார்க்கவே வேண்டாம். அப்படி ஒரு விஷயம் இல்லை. நீங்கள் அப்படி ரெண்டு வருஷம் நீங்கள் கோவப்படலாம், பத்து வருஷமாக கோவப்பட போகிறீங்க.
இல்லை சார்.
ஏதோ என்றைக்கோ ஒரு நாள் கோவப்படலாம், என்றைக்கோ ஒரு நாள் நம்ம வேகமாக பேசிடலாம், என்றைக்கோ புரியாமல் பேசிடலாம், என்றைக்கோ ஒரு ஒரு ரெண்டு வருஷம் பிடிவாதமாக இருப்போம்ல, ஒரு ஒரு பொருள் வேணும்னு.
கண்டிப்பா கண்டிப்பா.
நான் பிடிவாதமாக நான் ஒரு பையனை ஒரு காதலிக்கிறேன், அவர் ரெண்டு வருஷம் பிடிவாதம் இருப்பீங்க, பத்து வருஷம் பிடிவாதம் இருப்பீங்க.
இல்லை
அதுதான் வாழ்க்கை. அட்லீஸ்ட் ஆறு மாதம் பிடிவாதம் இருப்பாங்க, ஒரு வருஷம் பிடிவாதம் இருப்பாங்க. அது அப்புறம் தளர்ந்து போயிடும். ஒரு ஐம்பது அறுபது வயசில் கோவம் வருமா? புரிதலும் அனுபவம் தான் இருக்கும். இந்த செவ்வாய் வந்து அவ்வளோ அதான் சொல்கிறேன், வயது வளர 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 இந்த அட்சய லக்கணம் நகர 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 அது ஆட்டோமேட்டிக்காகவே நம்மளுடைய குணங்கள் எல்லாமே நம்மளுடைய தன்மைகள் எல்லாமே மாறும்.
ம்
இருபது வயசில் சுக்கிரதசை வந்தால் நம்ம இனிப்பு சாப்பிடுவோம், இருபது வயசில் சுக்கிரதசை வந்தால் நல்ல பொண்ணு நல்ல பையன் கிடைப்பான் அப்படின்னு சொல்லுவோம். அறுபது வயசில் சுக்கிரதசை வந்தால் கல்யாணம் நடக்கணும்னு சொல்ல முடியும்?
இல்லை.
அறுபது வயசில் வந்து நல்லா சாப்பாடு கிடைக்கும், நல்ல உணவு கிடைக்கும், உட்காந்த இடத்துல நீ என்ன சுகமாக வாழ்க்கை நடத்துவா, நிம்மதியாக.
ஆமா, நிம்மதியா இருக்கலாம். ம் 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 ம்
இல்லை இல்லை நிம்மதியாக கொண்டாந்து கொடுப்பாங்க இவங்க, சாப்பாடு கொண்டாந்து கொடுப்பாங்க. இவன் நிம்மதியாக இருக்கணும்னா இல்லை, இவனுக்கு நிம்மதியாக இருக்க மாட்டாது. இது எண்பது வயசாக நிம்மதி இருக்காது. ஆனால் சாப்பாடு என்ன பண்ணும், டேபிளுக்கு வரும்.
ஆ
அந்த மாதிரி தான் அமைப்பு, அந்த மாதிரி தான் அது. அது செவ்வாய் தோஷங்கிறது ரெண்டு ரெண்டு வருஷத்தை தான் பார்க்கணுமே தவிர நீ அதிகபட்சம் நாலு வருஷத்துக்கு பார்க்கலாம் செவ்வாய் தோஷம், இல்லைன்னு பார்க்க வேண்டியதில்லை. திருமணத்துக்கு மட்டும் செவ்வாய் தோஷம் பாருங்கள். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அச்சய இலக்கணத்தில் செவ்வாய் இருக்கா, ஏழில் செவ்வாய் இருக்கா, அவ்வளோதான் நாங்கள் சொல்கிறது.
சிறப்பு சார். எந்த அக்ஷய லக்கணம் இருந்தா அரசியல்ல டாப்பா வருவாங்க?
எல்லாருமே வந்து அரசியல் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ நான் வந்து சார் எனக்கு பிறக்கும் போது ஜென்ம லக்கணம் சிம்ம லக்கணம் சார், நான் அரசியலில் ஜெயிச்சிடுவேன்னா சார், நீங்கள் எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன லக்கணக்காரர்கள் அரசு ஒரு முப்பது வயசு வரும்போது அரசியலில் பெரிய செல்வாக்கோடு வந்துடுறாங்க.
ம்
ALP சிம்ம லக்கணமோ, ALP சிம்ம லக்கணமோ, ALP துலா லக்கணமோ, ALP Dhanusu லக்கணமோ, ALP கும்ப லக்கணமோ, ALP மேஷ லக்கணமோ, ALP மிதுன லக்கணமோ, இந்த ஆறு லக்கணம் போனால் அரசியலில் நிற்கலாம். அரசியலோட தொடர்பு இருக்கும். அரசியல் பத்து வருஷத்துக்கு உங்களுக்கு பெரிய வாய்ப்பு கொடுக்கும்.
Super sir.
அப்புறம் பத்து வருஷம் கழிச்சு மறுபடியும் மாறிக்கிட்டே இருக்கும். அது அதோட ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ம் ம் சிறப்பு.
மிதுனத்துலேருந்து ஆரம்பித்து மிதுனமோ Simmam ஓ Thulam ஓ Dhanusu ஓ இல்லை Kumbam ஓ இல்லை Mesham ஓ, இந்த வருஷம் இந்த பத்து வருஷ காலம் ALP அச்சய இலக்கணம் போகும்போது அரசியல் செல்வாக்கு உண்டு. அரசியல் சம்மந்தப்பட்டது, அரசாங்க தொடர்புடைய அரசியலுக்கு இல்லை சார் நான் கௌரவ பதவி கிடைக்குமா சார்? உங்களுக்கு வந்து மிதுன லக்கணம் போது உங்களுக்கு அரசு கௌரவ பதவி கிடைக்கும்.
ஆ
சிம்ம லக்கணம் போது ஆட்சி பதவி கிடைக்கும். உங்களுக்கு வந்து துலா லக்கணம் போகுது உங்களுக்கு பேர் புகழெல்லாம் கிடைச்சிரும். உங்களுக்கு வந்து ஒரு பினாமியாக செயல்படுத்துவாங்க.
ம்
Dhanusu லக்கணம் போகும்போது இந்த செல்வாக்கு வந்துச்சுன்னா குடும்பத்தை எல்லாத்தையும் காலி பண்ணிவிடும். குடும்பம் இருக்கவே இருக்காது Dhanusu லக்கணத்துக்கு அரசியல் வந்துச்சுன்னா.
ஆ ம்
கும்பலக்கணம் சார், இந்த கும்பலக்கணம் போகும்போது எ எதிர்பாராத வகையில் பெரிய யோகத்தை கொடுக்குமா? யோகத்தை கொடுக்கும்.
ஆ ம் ம்
கும்பலக்கணம் போகும்போது அரசியல் கொடுக்கும், ஆட்சி கொடுக்கும், மக்கள் செல்வாக்கு கொடுக்கும், என்னென்ன ப பதவி பட்டமெல்லாம் கொடுக்கும், பேர் கொடுக்கும், பணம் கொடுக்கும், புகழ் கொடுக்கும், இது எல்லாமே கொடுக்கும். ஆனால் என்னென்னா செவனேந்து உட்கார வச்சு கொடுக்கும். அதான் ஆச்சரியம்.
ஓ ஓ
கஷ்டப்படாமல் கூட கொடுக்கும், அதான் ஆச்சரியம். நீ எதுவுமே பண்ணாதப்பா அப்படின்னு கொடுக்கும். இந்த மேஷ லக்கணம் பாருங்கள், எல்லாத்தையும் கரெக்டாக திட்டமிட்டு கொண்டாந்து ஒரு விஷயத்தை உருவாக்குவாங்க. ஆனால் அந்த லக்கணம் முடியும் போது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா ஒரு சின்ன சின்ன தவறு டக்கு டக்குன்னு முடிவெடுப்பாங்க. அதோட ரொம்ப கவனமாக இருக்கணும். அதேமாரி Mithunam, Simmam லக்கணம், அடுத்தது துலா லக்கணம், அடுத்தது Dhanusu லக்கணம், அடுத்தது கும்ப லக்கணம், அடுத்தது மேஷ லக்கணம், இவங்க எல்லாமே அரசியலுக்கு சூப்பராக இருக்கும்.
சிறப்பு. அக்ஷய லக்னத்துல பரிகாரத்தை எப்படி சொல்றீங்க?
இப்போ எது பரிகாரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் கோயில் போங்க, இந்த ஜாதகத்தில் இது நடக்கும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணுறது பண்ணாத உங்கள் விருப்பம்.
ம்
இது நடக்கவே நடக்காது, அப்போ ஏன் அதுக்கு பரிகாரம் பண்ணுறீங்க? இதுதான் எங்களுக்கு கேள்வி.
ஜாதகக்காரர்கிட்ட போனா இதை பண்ணுங்க, இதை இந்த பரிகாரம் பண்ணா சரியாயிரும் அப்படின்னு தானே சார் சொல்லுவாங்க.
இல்லை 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 அதுதான் சொல்கிறேன், சரியாக இருக்கணும்ல.
ஆ ஆ
நீங்கள் இப்போ எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் இந்த இருபது இருபது வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்கிறேன் அப்படின்னா எனக்கு முன்னாடி நாற்பது ஐம்பது வருஷம் பண்ணியிருப்பாங்கல்ல. ஐம்பது வருஷம் பரிகாரம் பண்ணி எத்தனை பேர் மாற்றிருக்கலாம்ல. இப்போ ஒன்றும் இல்லை, நான் ஒரு பரிகாரம் கண்டுபிடிச்சிட்டேன், நான் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டேன், நான் வந்து ஒரு அரசாட்சி பண்ணக்கூடிய பெரிய யோகத்தை ஒரு பெரிய அளவில் ஒரு பெரிய ஒரு பரிகாரம் இருக்குது, அதை நானே தான் பண்ணுவேன், நான் ஏன் உங்களுக்கு கொடுக்கணும் அதை?
ஆமா ஆமா கண்டிப்பா.
இப்போ யாருக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கலாம், அது வேறு விஷயம்.
ம்
ஆனால் பொதுவாக வந்து என்ன சொல்லுவாங்க, இந்த நட்சத்திரத்தை இதை செஞ்சால் கோடீஸ்வரன் ஆயிடலாம், அந்த கோடீஸ்வரன் நானே ஆயிருக்கலாமே.
ஆ
எங்கள் வீட்டில் அதே நட்சத்திரம் இருக்கும்ல, இந்த ரிஷபராசி மூணு கோடி நாலு கோடி அஞ்சு கோடி வரும்.
ம் ம்
எத்தனை ரிஷபராசி கோடிகளில் இருக்குன்னு தெரியல எங்களுக்கும்.
ம்
அது என்னென்ன பரிகாரங்கிறது என்னென்னா, நான் கோவில் போங்க, நான் முடிஞ்சால் இந்த ராசி இந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலை, இந்த இருபத்தேழு நட்சத்திரம் பன்னிரெண்டு அச்சய லக்கணம் பன்னிரெண்டு அச்சய ராசிகளாக இருந்தாலும் நான் விடியகாலம் நாலரைலேருந்து ஆறரை மணிக்குள்ளே எழுந்துறீங்க, ஆறரை மணிக்குள்ளே நீங்கள் இந்த விளக்கேற்றுங்க, அது சாமி கும்பிடுங்க, உட்காந்து தியானத்தை பண்ணுங்க, அமைதியாக இருங்க. நீங்கள் நிறைய விஷயங்கள் என்னென்னா இங்கே எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்கள் கையில் இருக்குது. இந்த முடிவுகள் யார் எடுக்கிறா அப்படின்னா, நான் உங்கள்கிட்ட வாய்ப்புகளை ஒரு மூணு பாதை இல்லை நாலு பாதையை கூட கொடுத்துட்றேன். அதில் நீங்கள் எந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் ரூட்டை காமிக்கிறேன். கூகுள் மேப் காமிக்கும்ல, நீங்கள் இந்த ரூட்டை தாண்டிட்டீங்கன்னா அடுத்த ரூட்டை காமிக்கும். இல்லை நீங்கள் ரிவைஸ் வாங்கன்னா சொல்லுவோம் அப்படின்னா ரிவைஸ் வாங்கன்னு சொல்லாது. என்ன பண்ணும், அடுத்த ரூட்டை காமிக்கும், இல்லை அடுத்த ரூட்டை காமிக்கும், இல்லை அடுத்த ரூட்டை காமிக்கும். அதுக்கு பிறகு அந்த ரூட்டை இல்லைன்னா நீ இப்போ யூட்டன் போட்டு வா அப்படிங்கும். அதேமாரி தான் வாழ்க்கையும். இதில் கூகுள் மேப்பில் யூட்டன் இருக்குது, வாழ்க்கையிலலாம் யூட்டனே கிடையாது.
ஆமா கண்டிப்பா
நான் ஒரு பொண்ணை பார்த்தேன், லவ் பண்ணேன், கல்யாணம் பண்ணேன், முடிஞ்சு போச்சு. கடைசி வரைக்கும் அதே பொண்ணு அதே வாழ்க்கை. அது நல்லதோ கெட்டதோ, நல்லா இருந்தாலும் சரி நல்லா இல்லைனாலும் சரி, இப்படி தான் வாழ்க்கை. இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, நான் வந்து டைம் ட்ராவல் பண்ணி மறுபடியும் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கோ இல்லை ரெண்டாயிரத்தி ஆறுக்கோ போக முடியாதுல்ல, முடியாதுல்ல, முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
அதுதான் நாங்கள் என்ன சொல்கிறோம், பரிகாரங்கிறது அவங்க அவர்கள் உணரக்கூடிய ஒரு விஷயம். உணர்ந்து அவங்க ஜாதகத்தில் நடக்கும்னா அந்த பரிகாரத்தை சொல்கிறோம், இல்லையா அந்த பரிகாரத்தை நாங்கள் சொல்கிறதே கிடையாது.
சிறப்பு.
அது தயவு செய்து, ஏன் அப்படின்னா இதுக்கு காலமும் நேரமும் நம்ம வாழ்க்கையில் வந்து பணமும் நம்மளுடைய எல்லாமே இது விரயமாயிட்டுனா மறுபடியும் பணத்தை கூட சம்பாரிச்சிடலாங்க.
ம் ம்
பொருளுக்காக நம்ம பணம் செலவு பண்ணியிருக்கோம், ஒரு பொருள் வாங்கி வீட்டில் வைங்க, இதால் இது நடந்துடும், அது கூட விட்டுடலாம். ஆனால் அதுக்காக நடக்கும்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டே வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்போம் பாருங்க, கடைசி வரையும் நடக்காது. ரொம்ப ஒரு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதான் மக்கள்கிட்ட சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீ கோயில் போங்க, சாமி கும்பிடுங்க, அவரவர்களுக்கு என்ன பிடிச்ச தெய்வம் கும்பிடுங்க. ஆனாலும் நீங்கள் இதுதான் பரிகாரம் அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி பரிகாரம். மேஷ லக்கணத்துக்குன்னு தனியாக பரிகாரம், ரிஷப லக்கணத்துக்கு தனியாக பரிகாரம். அது பொதுவான பரிகாரம் இருக்கான்னா இருக்குது. ஆனால் முதல் விஷயம் நீங்கள் உங்களை உணருங்க, உங்களை புரிஞ்சுக்குங்க. நீங்கள் ஜாதகத்துக்கும் உங்கள் ஆசைகளுக்கும் உள்ள பொருத்தத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்காக ஜோதிடம் படிங்கன்னு சொல்கிறது. நாங்கள் முதல் பரிகாரமே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஜோதிடம் படிங்க, அதுதான் உங்கள் வாழ்க்கையை மாற்றும்.
ஓகே.
ஜோதிடம் படிக்காமல் காலத்தோட கணக்கு படிக்காமல் நீங்கள் எப்படி பயணிப்பீங்க? நீங்கள் ஒரு ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊருக்கு போகிறதுக்கு மட்டும் நான் இத்தனை கிலோமீட்டர் இவ்வளோ செலவாகும், இவ்வளோ நேரமாகும், இவ்வளோ நேரத்தில் போக முடியும், இவ்வளோ நேரத்தில் வர முடியும், காலையில் புறப்பட்டா சாயங்காலம் வர முடியுமான்னு ஆயிரம் கணக்கு போடுறோம்.
கண்டிப்பா.
நம்ம வாழ்க்கையில் எல்லா முடிவும் எடுக்கிறோம். எல்லா முடிவும் எடுத்தது பிறகு ஜெயிக்கிறோம் இல்லை தோக்குறோம். ஜெயிச்சா விட்டுருவோம், தோற்று விட்டா என்ன நினைக்கிறோம்னா, நம்ம செஞ்சிருக்க கூடாதோ, இது பார்த்துருக்க கூடாதோ, மெதுவாக போயிருக்கலாமோ, இந்த இடத்துக்கு போகாமல் இருந்தால் நம்ம இவர் சந்திச்சிருக்கலாமோ, இவர் சந்திச்சிருந்தா பெரிய வாழ்க்கையில் பெரிய மாற்றமாக இருந்திருக்கும்ல.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. ஆ
இது இதை புரிஞ்சுக்கிட்டா பரிகாரம்.
கண்டிப்பா.
இதை இந்த கணக்கை தெரிஞ்சுக்கிறது ஜோதிடம் தான்.
அதான் ஜோதிடம் படிங்கன்னு சொல்லுவேன். வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வேணும்னு சொன்னதுக்கு காரணமே அதுதான். எல்லாரும் நீங்கள் ஜோதிடம் படிச்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மாறுறதுக்கு தான். நீங்கள் போய் பலன் சொல்லுங்கள், பலன் சொல்லாமல் இருங்க, ஆனால் உங்கள் வாழ்க்கை மாறுது இல்லை. நான் ஒரு ஜோதிடர், நான் உங்கள்கிட்ட சொன்னேன், ஒரு பரிகாரம் சொல்கிறேன், நீங்கள் அதை செய்ய முடியும், செய்யாம கூட இருக்கலாம், அது நடக்கலாம், நடக்காம கூட இருக்கலாம். ஆனால் உங்களை நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா இந்த கல்வி மட்டும்தான் நம்ம வாழ்க்கையை மாற்றும். நம்ம ஜோதிட கல்வி மட்டும்தான் நம்ம வாழ்க்கை.
கண்டிப்பா.
அந்த காலத்தில் பெண் கல்வி இருந்துச்சு, இந்த காலத்தில் ஜோதிட கல்வி வேணுங்கிற. அந்த காலத்தில் பெண் கல்வி வேணும்னு நம்ம எவ்வளோ பேர் போராடினாங்க.
ம் ம்
அதேமாரி இப்போ ஜோதிட கல்வி வேணும்னு நான் போராடிக்கிட்டு இருக்கேன். ஐயா தயவு செய்து ஜோதிடத்தை படிங்க. ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு தடவையும் உங்கள் வாழ்க்கையை வந்து என்கிட்ட கேட்காதீங்க, உங்கள் வாழ்க்கையோட பாதை என்கிட்ட கேட்காதீங்க. உங்கள் கையில் ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்குல்ல, கூகுள் மேப் இருக்குல்ல, அதை போட்டு பார்க்குற நீங்கள் ஏன் இந்த டேட்டா பொறுத்து, டைமை பொறுத்து, பிளேஸாக பொறுத்து போட்டு நீங்கள் பார்க்கக்கூடாது?
கண்டிப்பா.
இதுதான் நாங்கள் பரிகாரம்னு சொல்கிறது. அட்சய லக்கண பத்ததியில் அட்சய லக்கணம் உங்களோட லக்கணத்துக்கு இன்றைக்கி இதுதான் இருக்குது, இப்படி தான் இருக்கும், இது வேணும், இது வேண்டாம், இது முடியும், இது முடியாது, இந்த விஷயம் செய்யலாம், செய்ய வேண்டாம். இந்த புரிதல் இருந்தாலே நம்ம வாழ்க்கை ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது கடைசி வரைக்கும் பரிகாரம் தான்.
சிறப்பு சார், சிறப்பு.
இதை பார்த்துக்கிட்டு போகிறதோ போகாதோ அவரவர் நிலை. பரிகாரம்னா கண்டிப்பாக இருக்கான்னு இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பரிகாரத்தை பண்ணுங்க.
ஆ ஆ
பூசணிக்காய் உடைங்க, பூசணிக்காய் அங்கே ஒன்று உடைச்சிங்கன்னா பூசணிக்காய் ஒன்று சாப்பிடுங்க.
ஆமாம், கூட்டு வச்சு ஓகே.
நீங்கள் ரெண்டு வாங்குங்க, ஒன்று உடைச்சிடுங்க, ஒன்று சாப்பிடுங்க.
ம்
பூசணிக்காய் சாப்பிட்டா வாதம் குறையுமா? வாதம் குறையும்.
ஆமாம்.
வாதத்துக்கு முதல் மருந்தே நமக்கு பூசணிக்காவும் பூசணிக்காய் சாறும் பூசணிக்காயோட கூட்டும் தான்.
ம்
ஆனால் நம்ம பூசணிக்காய் எங்கேயும் சாப்பிட்றோம்ல, பூசணிக்காய் உடைக்கிறோம்,
அது ஒரு டிஸ்டி பொருளாகவே மாறிடுச்சு. அது ஃபுட்டாக ஃபுட்டாக இல்லாமல் அது மாறிடுச்சு.
மாறி போச்சு, ஃபுட்டாக இல்லை.
ஆ
நான் தான் சொன்னேன், அங்கே ஒன்று உடைச்சிங்கன்னா இங்கே ஒன்று சாப்பிடணும். இங்கே வாரத்தில் ஒன்று உடைச்சா வாரத்தில் ஒன்று சாப்பிடுங்க.
ம்
நாலு வாரத்துக்கு நாலு பூசணிக்காய் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி சாப்பிடுங்க. ஒரு நாலு பேர் இருக்கிற வீட்டுக்கு, அஞ்சு பேர் இருக்கிற வீட்டுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் பூசணிக்காய் வாங்கி சாப்பிடுங்க. சூரிய தசை நடந்துச்சுன்னா கண்டிப்பாக பூசணிக்காய் சாப்பிடுங்க. அங்கே உங்களுக்கு தோஷமாக போயிடும். என்னென்னா இந்த பித்தம் தான் தோஷமாக மாறும்.
ம்
பித்தம் என்ன அதிகரிச்சுன்னா என்ன பண்ணும்? உடம்பு உஷ்ணமாகும். உடம்பு உஷ்ணமாக இருந்தால் கோவம் வரும். கோவம் வந்துச்சுன்னா என்ன பண்ணும்? சண்டை போடுவோம். சண்டை போட்டால் என்ன பண்ணும்?
ம் ம்
எந்த வேலையும் நடக்காது. மண்டை கிறுக்கு பிடிச்சி போச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல, மண்டை காஞ்சி போச்சுன்னு சொல்கிறோம்ல, அது இந்த சூரிய தசை தான்.
மண்டை காஞ்சி போச்சு அப்படின்னு சொ ஆமாம். ஆ ம்
இந்த சூரிய தசை செவ்வாய் தசை போணுச்சுனால உடம்பு நம்மளை அறியாமல் என்ன பண்ணுவோம், அந்த ஹீட் ஆகும். அதை தொட்டு நான் என்ன பண்ணுறேன், பூசணிக்காய் சாப்பிடுன்னு சொல்கிறோம். ஒன்றும் இல்லை, பூசணிக்காய் பச்சையாக அரிஞ்சு விட்டு அதில் கொஞ்சம் மிளகுத்தூளை போட்டு உப்பு போட்டு சாப்பிட்டாலே போதும். பச்சையாகவே சாப்பிட்டு போயிடலாம். இது ஒன்றும் ஜூஸோ இல்லை பெரிய கூட்டு வைக்கணும்னு தேவையில்லை. இதை தான் நான் பரிகாரமாக சொல்கிறேன்.
சிறப்பு சார்,
இது காய்கறிகள் நம்ம என்ன உணவு உட்கொள்கிறோம்லோ அதை நம்ம முடிஞ்சளவு கவனமாக உட்கொண்டாலே நமக்கு அதுவே பெரிய பரிகாரம் தான்.
சிறப்பு.
ம் ரொம்ப சந்தோஷம்.
இன்னும் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.